கடவுள் நம்பிக்கை இல்லாமல் நிம்மதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு சமீபத்தில் ஒரு வீடியோவில் பதில் கொடுத்துருந்தேன். ஏதோ ஒரு தெய்வத்தை நீங்கள் நம்புறதுனால உங்களுக்கு மனசில் நிம்மதி சமாதானம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தெய்வத்தை நம்பலாம், அதில் தப்பு இல்லை. அதே நேரம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு மனசமாதானம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறது தவறு. உண்மையை சொல்லப்போனால் கடவுள் நம்பிக்கை உடையவர்களை விட கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களால் அதிக மன நிம்மதியோடு வாழ முடியும் அப்படின்னு அந்த வீடியோவில் விளக்கம் கொடுத்துருந்தேன். இதை கேட்டுட்டு கிறிஸ்தவங்க சும்மா இருப்பாங்களா? உடனே இல்லை, இயேசு கிறிஸ்து மூலம் மட்டும்தான் சமாதானம் கிடைக்கும், அவர் கொடுக்குற சமாதானம் உலகம் தராத சமாதானம் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே தங்களுடைய மதம் தான் உண்மையானது, மற்றதெல்லாம் பொய் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறது கிறிஸ்தவர்களுடைய குணமாக இருக்கிறதுனால இந்த இடத்துலையும் உலகத்தில் மற்ற யாருக்குமே கிடைக்காத நிம்மதியை இயேசு தந்திருக்கிறார் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறபடி இயேசு சமாதானத்தை கொடுக்குறாரா? அவர் தர்ற சமாதானம் உலகத்தில் வேற எங்கேயுமே கிடைக்காத சமாதானமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போலியான சமாதானத்தை தான் கிறிஸ்தவ மதம் கொடுக்குது. அதில் உண்மையில் ஒரு நிம்மதியும் கிடையாது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். சரி, இதுக்கு இவங்க ஆதாரமாக Bible ல இருந்து ஒரு வசனத்தை காட்டுவாங்க. யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனம். அதில் இயேசு இப்படி சொல்கிறதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த வசனத்தை காட்டி தான் இயேசு கிறிஸ்து சமாதானத்தையும் நிம்மதியையும் கொடுக்கிறதாக இவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் கொடுக்குற அந்த சமாதானம் மிக வித்தியாசமான விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சமாதானத்தை உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை அப்படின்னு இயேசு சொல்கிறதாக இந்த வசனம் குறிப்பிடுது. அதாவது உலகம் உங்களுக்கு சமாதானத்தை பல வழிகள்லையும் தரும், ஆனால் நான் தரும் சமாதானம் அப்படிப்பட்டது கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறதாக Bible சொல்லுது. அதன்படி கிறிஸ்தவம் என்பது உலகத்தில் உள்ள மற்ற மதங்கள், நம்பிக்கைகள், கோட்பாடுகள் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது, தலை சிறந்தது அப்படின்னு காட்டி தங்கள் மதமே உண்மையானது அப்படின்னு கிறிஸ்தவங்க வாதம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையில் இயேசு இங்கே தருவதாக சொல்கிற அந்த சமாதானம் விசேஷமானதா, சிறப்பானதா, உலகத்தில் மற்ற மதங்களும் மார்க்கங்களும் தராத ஒரு வித்தியாசமான சமாதானத்தை அவர் தருகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது இல்லை என்பது மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் இயேசு மூலம் அடைந்ததாக சொல்கிறார்களே அந்த சமாதானம் அது மிக மிக போலியானது என்கிற உண்மை நமக்கு புலப்படும். அவர்கள் பெற்றதாக காட்டிக்கொள்ளும் அந்த சமாதானம் யதார்த்தத்தில் ஒரு சிறையில் இருக்கின்ற மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் தான் சுதந்திரமாக வாழ்வதாக நினைத்து கொள்வது போன்ற ஒரு மாயை. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
சரி, இயேசு கொடுக்குற சமாதானம் எந்த விதத்தில் உலகத்தில் வேறு எதுவுமே கொடுக்க முடியாத விதத்தில் சிறந்தது அப்படின்னு கேட்டால், அதுக்கு முதலாவதாக கிறிஸ்தவங்க சொல்கிறது இதுதான். என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலகம் பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிலையைத்தான் சமாதானம் நிம்மதின்னு சொல்லுது. ஆனால் இயேசுவோ பிரச்சனைகளின் மத்தியில் நாம் மன சமாதானத்தோடு வாழ்கிற ஒரு நிலையை அருளுகின்றார் அப்படின்னு வாங்க. அந்த விதத்தில் அவர் தர சமாதானம் விசேஷமானது, வித்தியாசமானதுன்னு காட்ட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இது முற்றிலும் பொய்யான ஒரு கூற்று. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மார்க்கங்களுமே பிரச்சனைகளின் மத்தியில் கவலை இல்லாமல் பதட்டம் இல்லாமல் வாழ்வதற்குரிய சமாதானத்தை தான் தருகின்றன. அதில் முதல்ல வர்றது புத்த மதம். புத்த மதம் என்ன தருது? துன்பத்தின் மத்தியில் சமாதானத்தோடு வாழும் மனநிலையை கொடுக்குது. அடுத்தது இந்து மதம் என்ன வழிகாட்டுது? யோகா மூலமாக, தியானங்கள் மூலமாக ஒரு மனிதன் வெற்றி தோல்விகளால் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத மனநிலையை பெறும் சக்தியை கொடுக்குது. ஸ்டோய்சிசம் என்கின்ற தத்துவம் இன்பம் துன்பம் இரண்டையும் நடுநிலையாக கையாண்டு போராட்டங்களின் மத்தியில் உள்ளுக்குள் சமாதானத்தோடு வாழும் நிலையை கொடுக்குது. Islam இன் அடிப்படை என்ன? அல்லாவிடம் உன்னை ஒப்படைத்து அவருடைய சித்தத்துக்கு நீ உன்னை தாழ்த்திவிடு, அப்பொழுது உன் வாழ்வில் என்ன துன்பம் வந்தாலும் அது உன்னை ஒன்றும் செய்யாது அப்படின்னு Islam சொல்லுது. ஆக இயேசு தருவதாக சொல்லப்படும் சமாதானம் இந்த விதத்தில் சிறந்தது கிடையாது. எல்லா மதங்களும் மார்க்கங்களும் தர்றது இதுதான். அது மட்டும் இல்லை, எந்த விதமான மத நம்பிக்கையும் இல்லாதவங்க, இறை நம்பிக்கை இல்லாதவங்க தங்களுக்கு வரும் எல்லா விதமான கஷ்டங்களையும் ஏற்றுக்கிட்டு இதுதான் வாழ்க்கை அப்படின்னு தெளிவான மனநிலையோட கலங்காமல் வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை தர்றதுக்கு இயேசு எதுக்கு? தேவையே இல்லை. சரி, இரண்டாவதாக கிறிஸ்தவங்க எப்படி இயேசு தரும் சமாதானம் சிறந்தது அப்படின்னு காட்ட விரும்புகிறாங்க அப்படின்னா, உலகத்தில் மற்ற எல்லாம் தரும் சமாதானம் போலியானது, நிரந்தரம் இல்லாதது. ஆனால் இயேசு தரும் சமாதானம் உண்மையானது, நிரந்தரமானது அப்படின்வாங்க. இது ஒரு பொய் அப்படிங்கிறத கிறிஸ்தவங்க எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கிறிஸ்தவர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய ஆன்மீக நிலையை பற்றி நிச்சயம் இல்லாமலே இருக்கிறாங்க. இயேசு திரும்ப வரும்போது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் ஜாக்கிரதையாக விழித்திருந்து போராடி கொண்டே இருக்கணும். இல்லைன்னா அவர் உன்னை கைவிட்டுருவார் அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தலின் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் சர்ச்சுக்கு போகணும், தினமும் Bible படிக்கணும், ஒழுங்காக ப்ரேயர் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்திடக்கூடாது, எப்பொழுதுமே அனலாக இருக்கணும், டிவி சினிமாலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அந்த நேரத்தில் இயேசு வந்தால் உன்னுடைய கதி என்ன அப்படின்னு யோசிச்சுப்பார் அப்படின்லாம் பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க. இது உண்மையான நிரந்தரமான சமாதானமா? இல்லை, இதுதான் போலியான நிரந்தரம் இல்லாத சமாதானம். அப்போ இந்த விதத்திலையும் இயேசு உலகம் தராத சமாதானத்தை தருகிறார் என்று அதை சிறப்பாக காட்ட முடியாது. இதுவும் ஒரு பொய்.
மூன்றாவதாக எப்படி கிறிஸ்தவங்க இயேசு விசேஷமான ஒரு சமாதானத்தை தர்றார் அப்படின்னு வாதம் செய்வாங்கன்னா, அவர் கொடுக்குற சமாதானம் பாரம் இல்லாததாக இருக்கும், அதில் இளைப்பாறுதல் இருக்கும், அதில் சுதந்திரம் இருக்கும் அப்படின்வாங்க. இது இன்னொரு பெரிய பொய். ஏன்னா உண்மையில் கிறிஸ்தவங்க தான் அதிகமான பாரத்தை சுமந்துக்கிட்டு அலைகிறாங்க. இளைப்பாறுதல் இல்லாமல், சுதந்திரம் இல்லாமல் அடிமைத்தன வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகலைன்னா ஆசீர்வாதம் கிடைக்காது, ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. Bible ஐ படிக்கலைன்னா தேவன் பிள்ளைகளை கைவிட்டுருவார் அப்படின்னு விழுந்து விழுந்து படிக்கிறாங்க. ஏன்னா Bible இல் ஒரு வசனம் அவங்களை இப்படி பயமுறுத்துது. ஓசியா 4ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம், நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இதுக்கு பயந்துக்கிட்டு Bible ஐ படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா, மாத வருமானத்தில் 10ல் ஒரு பங்கை கொண்டு வந்து சபையில் கொடுத்துடணும், கொடுத்தா தான் ஆசீர்வாதம், இல்லைன்னா சாபம் வரும் அப்படின்னு Bible பயமுறுத்துது. அதுக்கு பயந்துக்கிட்டு வருமானத்தில் 10ல் ஒரு பங்கை தசம பாகம் அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்து சபை போதகர்கிட்ட கொடுக்குறாங்க. அதை வச்சு சபை போதகர்கள் சுகமாக உலகம் தராத சமாதானத்தோட செழிப்பாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வாழ்கிறது எப்படி? பயத்தில். அதுக்கும் மேலே சபை போதகரை பற்றி ஏதாவது பேசினா தேவன் உன்னை தண்டிப்பார் அப்படின்னு அடுத்து Bible படி பயமுறுத்துவாங்க. அதுக்கும் பயந்துக்கிட்டு ஒன்றும் பேசாமல் அவருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க. இது சுதந்திரமான வாழ்க்கையா? இதுதான் இளைப்பாறுதலா? இல்லை, உலகத்திலேயே அதிக பாரத்தோட மிகப்பெரிய அடிமைத்தனத்தில் பயத்தில் வாழ்றது கிறிஸ்தவங்க தான். இயேசு இவங்களை இந்த அடிமைத்தனத்தில் தான் வச்சிருக்காரு. இந்த அடிமைத்தனத்துக்குள்ளே உங்களை வரவழைக்கிறதுக்காக தான் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறாங்க, உங்களை மதம் மாற்றுறதுக்கு. இதில் இப்படி மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி மதமாற்றம் பண்ணணும் அப்படின்னு இன்னொரு கட்டளை இவங்களுக்கு இருக்குது. அப்படி செய்யலைன்னா அவங்களுடைய இரத்தப்பழி உங்கள் மேலே வரும் அப்படிங்கிற பயத்தையும் கிறிஸ்தவம் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆக மொத்தத்தில் கிறிஸ்தவன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பாரமான ஆறுதல் இல்லாத அடிமைத்தன வாழ்க்கையை தருது. இப்போ எதுவுமே உதவாத போது கடைசியாக கிறிஸ்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு தர்ற சமாதானம் இந்த உலகம் சார்ந்தது கிடையாது, மாறாக அவர் நமக்கு ரட்சிப்பு நிச்சயத்தை தருகிறார், நித்திய வாழ்வின் உறுதியை தருகிறார், பரலோகத்தில் இடத்தை கொடுத்திருக்கார். இந்த விதத்தில் அவர் தருகிற சமாதானம் உலகம் தராத சமாதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் மிக மிக பெரிய ஒரு பொய். ஏன்னா எந்த கிறிஸ்தவருக்கும் ரட்சிப்பின் நிச்சயமோ நித்திய வாழ்வின் உறுதியோ பரலோகத்தில் இடம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நிம்மதியோ கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் சாத்தா உன்னை ஏமாற்றி நரகத்துக்கு கொண்டு போயிடுவான், ஜாக்கிரதையாக விழித்திருந்து ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பயம்தான் கிறிஸ்தவத்தோட அடிப்படை. பின்மாற்றம் அடைந்து விடக்கூடாது, ரட்சிப்பை இழந்து விட நேரிடும் அப்படிங்கிற பயத்தை கொடுத்து தான் கிறிஸ்தவங்களை கட்டி வச்சிருக்குது கிறிஸ்தவ சபை. இதில் நாங்கள் ரட்சிப்பை இழக்கவே மாட்டோம், ஏன்னா ரட்சிப்பு என்பது இழக்க முடியாதது அப்படின்னு போதிக்கும் ஒரு கிறிஸ்தவ பிரிவு இருக்குது. அவங்களுக்கு பேர் கால்வினிஸ்ட்.
ஆனால் அவங்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம் கிடையாது. ஏன்னா உண்மையில் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு அடையாளமாக அவன் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வான் அப்படின்னு இவங்க போதிக்கிறாங்க. ஆக இந்த சபையினரை பொறுத்தளவு கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய நடத்தையை வைத்து அவங்க உண்மையில் ரட்சிப்படைந்திருக்கிறார்களா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்படி அவங்க ஆராய்ஞ்சு பார்த்தா அவங்களுக்கும் ரட்சிப்பு கிடையாது அப்படிங்கிறது தெரிய வரும். ஏன்னா பாவம் செய்யாமல் வாழ்கிற ஒரு கிறிஸ்தவரும் கிடையாது. அது இந்த கால்வினிஸ்ட் குரூப்பாக இருந்தாலும் சரி, இன்னொரு பிரிவினர் இருக்கிறாங்க ஆர்மீனியன், அவங்களா இருந்தாலும் சரி. அப்போது தங்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம் இருக்கிறதாகவும் நித்திய வாழ்வின் உறுதி இருக்கிறதாகவும் தங்களை தங்களை ஏமாற்றிக்கிட்டு கிறிஸ்தவங்க எல்லாரும் வட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக நித்திய வாழ்வு கிடைத்து விட்டது என்கிற நிச்சயத்தை இயேசு தருகிறார் என்பதும் ஒரு பொய் தானே தவிர அது உண்மை அல்ல. இப்படிப்பட்ட ஒரு போலியான சமாதானத்தை வச்சுக்கிட்டு எங்கள் மதம் தான் சிறந்தது அப்படின்னு பேசுகிற கிறிஸ்தவங்களுக்கு ஒரு வேண்டுகோள். உண்மையில் உங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நம்புங்க, அது இருக்கட்டும். ஆனால் அதே போல் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சமாதானத்தோடு தான் இருக்கிறாங்க. அதனால் உங்கள் மதம் எல்லாவற்றையும் விட சிறந்தது அப்படின்னு பிறர் முன்னால் பெருமைப்பட்டுக்க முடியாது. இதை செய்யலைன்னா ஆசீர்வாதம் கிடைக்காது, அதை செஞ்சால் சாபம் வந்துடும், இப்படி வாழலைன்னா நரகத்துக்கு போயிடுவோம், அப்படி செய்தால் ரட்சிப்பை இழந்துருவோம், இப்படி வாழ்ந்தால் நம்ம ரட்சிக்கப்படவே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு வாழ்நாள் முழுவதும் பயத்தில் நிச்சயம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு பேர் சமாதானமான நிலை இல்லை. அதற்கு பெயர் சிறை வாழ்க்கை.